திருவெம்பாவை பாடல். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பாடல்கள் மார்கழி மாதத்தில் சிவபெருமானை எழுப்பும் பக்தி விழிப்பாகும். ஒவ்வொரு பாடலும் ஆன்மீக அர்த்தம், நட்பு மற்றும் பக்தி உணர்வை அழகாக வெளிப்படுத்துகின்றது. பாடல். ஆதியும் அந்தமும் இல்லாகரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசிலோரும் பாவாய். பாசம் பரம் ஜோதி கென்பாயிரா பகல் நாம் பேசும் போது போதும் இப்போதாரமளிக்கு நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு குசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம் பலத்துள் ஈசனற்கண் பார்யாம் ஆறிலோரும் பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டாட்பொல்லாத எத்தோ நின்னன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோனம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரும் பாவாய். உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலிலூரும் பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலை இணை நாம் போலறிவோமென்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவியறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக்கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராயுணராய்கான் ஏலக்குழலி பரிசிலூரும் பாவாய். மானெனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமி போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நீலனீ பிறவையறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்பார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனேயூறுகாய் உனக்கேயூறும் எமக்கும் ஏனோட்கும் தங்கோனை பாடிலோரும் பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சிரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசெர்மெழு கொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழாகிடத்தியால் என்னே தூயிலின் பரிசிலோரும் பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குரு கெங்கும் ஏழிலியம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரம் ஜோதி கேளில் பரம் கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன் புடமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடிலோரும் பாவாய். முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பெற்றிய நீ உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரேயம் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கங்கோ நல்குதியேல் என்ன கூறையுமிலோ ஏலோரும் பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் பூனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதகுலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பெண்ணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசிலோரும் பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்குமுகேரென்ன கையால் குடைந்து குடைந்து குன்கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யவெண்ணீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையெலோரும் பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்ததன்ன தெல்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கலைகள் ஆர்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடலோரெம் பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய் ஆடலோரும் பாவாய். காதார் குழையாட பைம்பூண்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ் கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடலோரும் பாவாய். ஓரொரு காலும் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரையற்கிங்கனி பித்தொருவராமாறும் ஆரொருவரிவ்வண்ணம் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய் தாடிலோரும் பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாளிட்டிடையீர் மின்னி பொலிந்தம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பீர் சிலம்பித்திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தண்ணிற் பிரிவிலா எங்கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கு மின்னருளே என்ன பொழியாய் மழையிலோரும் பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமிலாதோர் இன்பர் நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம்மில்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய் ஆடிலோரும் பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரட்டாற்போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணெயி பூம்புனல் பாய்ந் ஆடிலோரம் பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென் அங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கையுனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரீசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களிலென் ஞாயி ரெமக்கெலோரம் பாவாய். போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடலோரம் பாவாய்.